வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே அப்பா நீர் ஆற்றி தேற்றி உம்முடைய வார்த்தைகளை கொண்டும் ஆண்டவரே நீங்க பேசுறீரே, அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. என் தேவன் தாமே நாளை மட்டுமாய் எங்களை காத்தீரே, அதற்காக நன்றி. இந்த வசன பகுதிக்காய் ஸ்தோத்திர ஆண்டவரே. கர்த்தர் தாமே உம்முடைய வார்த்தை அது ஜீவன் உள்ளது ஆண்டவரே. வானமும் பூமியும் கூட ஒழிந்து போகும், உம்முடைய வார்த்தை ஒரு நாளும் அது அழியாததாய் ஒழியாததாய் இருக்கிறது ஆண்டவர், அது மாறாததா இருக்குது ஆண்டவர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாளில் கூட ஏசப்பா கொடுக்க போற வார்த்தைக்காக நன்றி. தேவன் தாமே எங்களை மத்தியில நீங்க பேசுங்க அப்பா. அந்த வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே நாங்கள் வாழ ஆண்டவர் உம்மை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க கர்த்தர் தாமே எங்களை ஒவ்வொருக்கும் நீங்க கிருபை செய்ய போறீங்க, அதற்காக நன்றி அப்பா. எல்லா தடைகளும் நீங்க நீக்கி போடுங்க. முடிவு மட்டும் ஆண்டவரே உம்முடைய கரம், உம்முடைய பிரசன்னம், உம்முடைய பாதுகாப்பு எங்களோடு கூட இருக்கட்டும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆறாவது இந்த நாள்ல வந்து நம்ம மத்தேயு ஆறாவது வசனத்தை தான் எடுத்துக்க போறோம். ஆண்டவர் வந்து மலை பிரச மலையில போயிட்டு பிரசங்கம் செய்வாங்கல்ல, அது வந்து அஞ்சாவது அஞ்சாவது அதிகாரத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், திரளான ஜனங்களை கண்டு அவர் மலையின் மேல் ஏறினார்னு இருக்கும். எட்டாவது அதிகாரம் நீங்க பாத்தீங்கன்னா அவர் மலையிலிருந்து இறங்கின போதுன்னு இருக்கும். அப்போ வந்து அஞ்சு, ஆறு, ஏழு இந்த மூணு அதிகாரங்களும் வந்து ஆண்டவர் வந்து மலையில ஏறி அவர் வந்து அநேக காரியங்களை குறித்து மக்கள் மத்தியில அவர் வந்து என்ன பண்ணுவாரு, பிரசங்கம் செய்வாரு. அது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச காரியம்தான். அப்படி இந்த நாள் நம்ம வாசிக்க போற பகுதி வந்து மத்தேயு ஆறு. இந்த ஆறுல எடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து ஒரு காரியத்தை சொல்லிட்டு எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாது, இதை எப்படி நீங்க செய்யணும், இதை எப்படி செய்யக்கூடாது அப்படின்னு தான் அப்படிதான் சொல்லியிருப்பாரு. அப்படி இந்த மத்தேயு ஆறாவது அதிகாரத்துல ஆண்டவர் வந்து ஒரு ஏழு காரியங்கள் நம்ம வந்து கொஞ்சம் கவனிச்சு பார்த்தோம்னா, இந்த காரியத்தை இப்படி செய்யணும், இதை இப்படி செய்யக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருப்பாரு. அப்படியே வந்து நம்ம அப்படியே வாசிச்சு பார்த்தா தெரியும். மத்தேயு ஆறு ஒண்ணு நானே வாசிக்கிறேன். மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. அப்போ வந்து நீங்க தர்மம் வந்து எப்படி செய்யக்கூடாது அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்றார். மணி இன்னைக்கு நிறைய பேர் வந்து மனுஷன் வந்து பார்க்கணும், அவ இவங்க பாரு இப்படி செய்யறாங்கன்றதுக்காகவும் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு அதை போட்டோ எடுத்து வந்து ஸ்டேட்டஸா போடுறது, அதை மத்தவங்க கிட்ட காட்டுறது, இந்த மாதிரி நான் இந்த ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து அவங்க செஞ்சுட்டு அவங்க பெருமைப்படுத்திக்கிறாங்க. அப்படி பண்றதுனால ஆண்டவர்கிட்ட இருந்து ஒரு பிரயோஜனமும் வராது, கடவுள்கிட்ட ஒரு பலனும் வராது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நீங்க எப்படி தர்மம் செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு சொல்வாரு. ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாக பலன் கொடுப்பார். எல்லாமே நம்ம வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியாத அளவுக்கு நம்ம ஒரு தானத்தையும் தர்மத்தையும் செய்யும் போது தான் நம்ம இதை செஞ்சுட்டேன் அதை செஞ்சுட்டு இன்னொருத்தங்கிட்ட அதை பெருமையா சொல்றதுனால ஒரு பிரயோஜனமே கிடையாது. அதுக்கான பலன் வராது. நான் நன்மை செஞ்சேன், அந்த ஹெல்ப் பண்ணேன், எனக்கு ஏன் ஆண்டவர் வந்து கொடுப்பாங்க அப்படின்றதுல கிடையாது. நீங்க செய்யற நன்மை, நீங்க செய்யற உதவி, நீங்க செய்யற எந்த ஒரு காரியம் இருந்தாலும் மனுஷன் பார்க்கணும்னு கிடையவே கிடையாது. ஆண்டவர் பார்த்தா போதும். அவருக்கு தெரியும் நீங்க யாருக்கு என்ன செய்யறீங்க என்ன பண்றீங்கன்னு அவரு பாக்குறாரு. அவர் பார்க்கும்போது தான் அதுக்கான பலன், நம்ம நன்மை செஞ்சதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம மனுஷன் பார்க்கணுன்றதுக்காக பெருமைக்காக பண்ணா அது ஜீரோ தான், வேஸ்டா தான் போகும், அதுக்கான பலனே கிடையாது. அப்படி ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அப்ப தான தர்மம் நம்ம எப்படி செய்யணும் எப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்ததா வந்து ஜபம். நீங்க ஜபம் எப்படி செய்யணும் எப்படி செய்யக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பாங்க. அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்கா மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திக சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ வந்து நீங்க ஜெபம் பண்ணும்போது நீங்க எப்படி இருக்கக்கூடாது? மாயக்காரரை போல இருக்க வேணாம். மனுஷன் காணும்படி நீங்க என்ன பண்ணக்கூடாது? ஜெப ஆலயங்களோ வீதிகளோ இல்லை எந்த இடத்துல இருந்தாலும் மனுஷன் ஒருத்தவங்க பார்த்து இவங்க எப்படி ஜெபம் பண்றாங்க பாரு, எப்படி இவ்வளோ நேரம் பண்றாங்க பாரு அப்படின்னு மனுஷன் உங்களுக்கு சொல்லும்படியாக நீங்க பண்ண வேணாம். அப்படி பண்றதுனால என்னது பலன், ஒரு பலனும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, நம்ம வந்து நம்ம ஒரு ஜபங்களை செய்யும் போது, ஒரு ஜபமோ இல்ல நம்ம அநேக கா-, ஒரு அபிஷேகமோ இல்ல நிரம்பும் போது ஒரு ரட்சிக்கப்பட்ட வீட்டுக்கு எப்படி பண்ணணும், ரட்சிக்கப்படாத வீட்டுக்கு இப்ப எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசுவாசம் உள்ளவங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய காரியங்கள் இருக்கு. நம்ம எந்த ஒரு ஜபத்திலையும் வந்து நம்ம வசனங்களை சொல்லி சொல்லி ஜெபம் போது அதுக்கான பலன் நிச்சயமாகவே வந்து கிடைக்கும். அப்போ நம்ம வசனம் சொல்லும் போதும் ஓ, வ-, வசனத்துல ஒண்ணு கூட்டவும் கூடாது, ஒண்ணு குறைக்கவும் கூடாது. வசனம் சொல்லும் போது அது பிழை இல்லாம அதை அழகா சொல்லி அந்த வசனங்களை சொல்லி நேர்த்தியா எலியா வந்து என்ன ப-, என்ன பண்றாங்க, அவங்க கருத்தா ஜெபம் பண்ணாங்க. மழை பெய்யணும்னு கருத்தா ஜெபம் பண்ணாங்க. நம்மளை போல பாடுங்க தான் மனுஷனா இருந்தா கூட அவங்க கருத்தா ஜெபம் பண்ணாங்க. மழை பெய்யணும் பெய்யக்கூடாதுன்னு சொல்லி கருத்தா ஜெபம் பண்ணுனாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப அலம்பல் அலம்பிட்டு போகக்கூடாது. அழகா நம்ம சீரா துவங்குற காரியம் முடிக்கிற காரியம் படிப்படியா சீரா அழகா வந்து பண்ணணும். அந்த ஜெபம் வந்து கேட்குறவங்களுக்கும் வந்து அது கிரியை செய்யணும். அந்த மாதிரி ஜெபங்களை நம்ம வந்து செய்யணும். ஒரு தனிப்பட்ட நம்ம ஜெபத்துல பண்ணும்போது மணிக்கணக்கில் பண்ணலாம். ஒரு குடும்பமா பண்ணும்போது மத்தவங்களுக்கு வந்து அது வந்து என்ன இப்படி பண்ணிக்கிறாங்கன்னு அவங்க வந்து ஆண்டவர் நாமத்தை தூஷிக்க கூடாது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணணும். அதே மாதிரி சில டைம்ல வந்து என்ன பண்ணுவோம், அப்போ நீங்க வந்து நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். அப்ப எப்படி ஜெபம் பண்ண சொல்றாரு ஏசப்பா, நீங்க என்ன போயிட்டு உள்ள போயிட்டு கதவை சாத்திட்டு உங்க பிதா பார்க்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிறிஸ்துவர்கள் வந்து அநேகர் வந்து நம்ம சபையிலன்று நான் சொல்லலை, பொதுவா இப்ப வெளில நான் பா-, கடந்து வந்த காரியங்கள் கூட பார்த்தோன்னா ரொம்ப அலும்பல் மாதிரி ஜெபம் பண்ணிட்டு இப்ப பக்கத்துல இருக்கிறவங்க வந்து நான் எப்ப பாரு கத்திட்டே இருக்காங்க, கூவிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கிறிஸ்துவங்க மேல சொல்ற இதுவே அப்படிதான் இருக்கும். ஒண்ணு அபிஷேகமும் இருக்காது, ஜெபமும் இருக்காது, போட்ட இடத்துல கிடப்பாங்க. ஒண்ணு அபிஷேகமும் ஜெபமும் வந்துட்டா ரொம்ப ஓவரா போயிடும். எந்த இடத்துல எப்படி பண்ணணுன்ற அது தெரியாத அளவுக்கு ரோட்ல நின்னு, தெருல நின்னு, பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு வார்த்தை நம்ம சொல்ற அளவுக்கு நம்ம அப்படியும் செய்யக்கூடாது. அன்னாள் ஜெபம் பண்ணலையா, அவங்க கத்தியா ஜெபம் பண்ணாங்க, அழுது ஜெபம் பண்ணாங்க. அவங்க அழ மட்டும்தான் வந்துச்சு, வார்த்தையே வரல. ஆண்டவர் அந்த ஜெபத்துக்கு எவ்வளோ ஒரு பதில் கொடுத்தாரு. அப்போ வந்து நம்ம வந்து ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் வந்து நம்ம எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கணும். சில விஷயங்கள் நம்ம நாணமாவும் நடந்துக்கணும். இது எல்லாமே நமக்கு கண்டிப்பா இருக்கும். நம்ம வந்து நம்ம இப்ப ரட்சிக்கப்படல, நம்ம ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருடங்கள் ஆகுது. அப்போ உங்களுக்கு அபிஷேகம் வரங்களை அதை வந்து நீங்க வரங்களா கேளுங்க. ஆண்டவரே எனக்கு இதை ஒரு வரமா மாத்தி கொடுங்க, இந்த அபிஷேகத்தை எனக்கு இந்த வரமா மாத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க வரங்களுக்காக கேளுங்க. நீங்க அப்போ வந்து ஆர்வம், அது அபிஷேகன்றது ஸ்டார்டிங்ல புதுசா ரட்சிக்கப்பட்ட மாம்சமான யாவர் மீதும் வந்து ஆண்டவர் ஊத்துவாரு. சின்ன பிள்ளைங்க கூட கண்டிப்பா அபிஷேகத்துக்காக ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும். எனக்கு அபிஷேகத்தை கொடுங்கன்னு ஜெபம் பண்ணணும். சரி, அபிஷேகத்தை நிரம்புங்களை பார்த்து கிண்டல் அடிச்சு கேலி சிரிக்க கூடாது. நம்ம ஜெபம் பண்ணணும். அபிஷேகம் நம்ம நல்லா பெற்றுக்கணும். அடுத்தது வரங்களா மாத்துங்க ஏசப்பா, இது எனக்கு வரங்களா கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். அப்போ ஆண்டவர் வந்து நீங்க எப்படி ஜெபம் பண்ணணும், எப்படி ஜெபம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு, அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள். அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு இன்ன தேவைன்றது ஏசப்பாக்கு தெரியுமா தெரியாதா? கண்டிப்பாவே தெரியும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், அதிகமா வந்து உங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆனா ம-, அதிகமா நீங்க மத்தவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்க அந்த மாதிரி அடுத்தவங்களுக்காக நீங்க அதிகமா உருந்து, உ-, உருக்கமா இருந்து ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பா ஏசப்பா என்ன பண்ணுவாரு? நம்மளுடைய தேவைகளை சந்திக்கிறாரு. இது வரைக்கும் நம்ம நான் வந்து ஒரு குடும்ப ஜெபம் பண்றேன்னா குடும்ப ஜெபம் பண்ணதுலேருந்து எனக்காக நான் பண்ணதே கிடையாது. குடும்ப ஜெபத்துல நான் பண்ண மாட்டேன், எனக்காக நான் பண்ணதே கிடையாது. தேசத்துக்காக, சபைக்காக மட்டும் தான் பண்ணுவேன், எனக்காக பண்ண மாட்டேன். ஏன்னா நமக்கு தேவை என்னன்றது ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும். நம்ம பர்சனலாக இருக்கும்போது என்னை இதை மாற்றுங்க, இதை திருத்துங்க, எனக்கு இதை செய்யுங்க, இப்படி பண்ணுங்க, உங்க சித்தத்தை நடத்துங்க அப்படின்னு இருக்கும். அப்போ அதிகமாக நீங்கள் மற்றவங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்களேன், உங்களை சூப்பராக ஆண்டவர் நடத்துவார். உங்களுக்கு தேவைகள் எல்லாவற்றையும் அவர் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவார்? சந்திப்பார். அப்புறம் வந்து மூணாவது காரியம் வந்து அவர் வந்து உபவாசம் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பார். அது ஆறு பதினாறுல இருந்து, நீங்கள் உபவாசிக்கும் போது மாற மாயக்காரரை போல முகவாடலாய் இராதேயுங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ உபவாசத்துல கூட சில பேருக்கு நான் உபவாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பலவிதமா காட்டிப்பாங்க. அதுலேயும் வந்து நான் உபவாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பெருமையாகவும் வந்து பேச செய்வாங்க. அப்படியும் இருக்காங்க. நீங்க அப்படியே இருக்க வேணாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. நீயும் உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவையே காணும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமா இருப்பார். இந்த எல்லா விஷயத்திலும் நம்ம ஏசப்பா, நம்ம பிதா, நம்ம ஆண்டவர், அப்படிதான் வந்து ஒரு லிங்கே இருக்கும். நீ ஆண்டவர் பார்க்குற மாதிரி செய், அவர் பார்க்குற மாதிரி பண்ணு, மனுஷன் பார்க்குற மாதிரி கிடையாது அப்படின்னு தான் இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பார். நாலாவது வந்து பொக்கிஷங்களை எங்க சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள். அப்போ பூமியில உங்களுக்கு வந்து பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ பொக்கிஷங்களை எங்க சேர்த்து வைக்க வேண்டும்? பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்க பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை. அப்போ பரலோகத்துல நம்மளோட பொக்கிஷத்தை நம்ம எப்படி சேர்த்து வைப்போம்? அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச உதவியோ நம்மளால செஞ்ச சில காரியங்களை மற்றவங்களுக்கு செய்யும் போது அதுதான் நம்ம பரலோகத்துல என்ன பண்ணும், அதுக்கு பொக்கிஷமா அது இருக்கும். அப்போ ஆண்டவருக்காக நம்ம எதுவும் சேர்த்து வைக்க வேணாம்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அப்படி சொல்லிட்டாருன்றதுக்காக நிறைய பேர் சேர்த்து வைக்காம இல்லை, சேர்த்து தான் வச்சுட்டு தான் இருக்காங்க. அது நம்ம பூமியில வாழ்றதுக்கு தேவையாக தான் இருக்கு. நம்ம நம்ம என்ன செய்யணும்னா, இதை இல்லாம பரலோகத்துல வந்து நம்மளுடைய பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கணும். பரலோகத்துல எப்படி சேர்த்து வைக்கணும்னா, நமக்கு கிடைக்கிற ஆண்டவர் கொடுக்குற கிருபையில இருந்து, அவர் கொடுக்குற தயவுல இருந்து நம்ம மத்தவங்களுக்கு செய்யும் போது அது என்ன பண்ணும், பரலோகத்துல சேர்த்து வைக்கப்படுகிற பொக்கிஷமா இருக்குது.
அப்போ அஞ்சாவது காரியம் வந்து ஆண்டவர் சொல்லியிருப்பார் வந்து ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது. நீங்க யாருக்கு ஊழியம் செய்யணும், யாருக்கு ஊழியம் செய்யக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. இருபத்தி நாலுல வாசிச்சா தெரியும். இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. அப்போ ரெண்டு தேவனுக்கும் உலக பொருளுக்கும் நம்மளால என்ன பண்ண முடியாது, ஊழியம் செய்ய முடியாது. உலகத்துக்கும் சபைக்கும், உலகமும் வேணும் சபையும் வேணும் உலகமும் வேணும் ஆண்டவரும் வேணும்னு சொல்லி ரெண்டு காரியங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியாது, ஊழியம் செய்ய முடியாது. அப்போ நீங்க ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. அப்ப ஆறாவது வந்து கவலை கவலைப்படுகிறவைகள்.